ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த ஏப்ரல் மாதத்தின் கடைசி நாளாகிய இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை முப்பத்தி ஏழாம் சங்கீதம் ஏழாம் வசனம், கர்த்தரை நோக்கி அமர்ந்து அவருக்கு காத்திரு. ஆம் பிரியமானவர்களே, காத்திரு, கர்த்தர் பார்த்து கொள்ளுவார். இந்த மாதத்தின் கடைசி நாள் ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி. எத்தனை நாள் நான் காத்திருப்பது என்று யோசிக்கிறீர்களா? காத்திருங்கள், அவருக்கு அவருடைய வேளைக்கு காத்திருங்கள். கர்த்தரை நோக்கி அமர்ந்திருந்து அவருக்கு காத்திரு. கர்த்தருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள் என்று வேதம் நமக்கு வெளிப்படுத்துகிறது. நம்பிக்கையோடு காத்திருங்கள், பொறுமையோடு காத்திருங்கள், விசுவாசத்தோடு காத்திருங்கள், திட மனதோடு காத்திருங்கள், தாமதித்தாலும் காத்திருங்கள். ஏன் தெரியுமா? நமக்கு வேண்டியதை நமக்கு செய்யக்கூடியவர் அவர் ஒருவர் மாத்திரமே. என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது என்று ஆண்டவர் நமக்கு அறிவுறுத்தி இருக்கிறாரே. இந்த நல்ல காலை வேளையில், இந்த மாதத்தின் கடைசி நாளில் இந்த வார்த்தையை பிடித்து கொள்ளுங்கள். கர்த்தருக்கு காத்திருங்கள். கர்த்தருக்கு காத்திருக்கிற பொழுது அவர் அப்படிப்பட்டவர்களுக்கு வைத்திருக்கிற நன்மைகள் ரொம்ப விசேஷமாக இருக்கும். அது நீங்கள் உணராததாக, நீங்கள் அறிந்திராததாக, நீங்கள் கேள்விப்பட்டிராததாக காணப்படும். அப்படிப்பட்ட காரியங்களை தேவன் உங்களுக்கு கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். எத்தனை நாள், எத்தனை நேரம்? நான் ஒன்று சொல்லட்டுமா? அவருக்குரிய நேரத்தில், உங்களுக்கு வேண்டிய நேரத்தில் உங்களுக்குரியதை தந்து தேவன் உங்களை பலப்படுத்துவதற்கு போதுமானவராயிருக்கிறார். திடமனதோடு கர்த்தருக்கு காத்திருங்கள். நிச்சயமாய் அவர் உங்களை கைவிடவே மாட்டார். நீங்கள் போகிற பாதைகளை ஆண்டவர் அறிந்திருக்கிறார். யோபு பக்தன் சொல்லுகிறான், தன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் இழந்தபோது, சரீரத்திலும் பலவீனப்பட்டு நிற்கிற அந்த வேளை வந்தபோது, நான் முன்னும் பின்னுமாய் பார்க்கிறேன், வலது இடது புறத்திலும் பார்க்கிறேன், ஆண்டவரை நான் காண முடியவில்லை, என் வழக்கை அவரிடத்தில் நான் சொல்ல முடியவில்லை, ஆனாலும் நான் போகும் வழியை அவர் அறிவார். அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன், எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். எப்பொழுதென்று அவனுக்கு தெரியாது, ஆனால் சொல்லுகிறான், நான் போகும் வழியை அவர் அறிவார். எனக்கு அன்பானவர்களே, அதை போலவே ஏற்ற வேளை வந்தது. ஆண்டவர் யோபின் சிறையிருப்பை மாற்றினார்.
அவன் இழந்து போன யாவற்றையும் இரட்டிப்பாய் கொடுத்தார். எல்லாவற்றையும் ஆசீர்வாதமாய் அவன் சுதந்தரித்து கொண்டான். இன்றும் எல்லாராலும் அவன் பேசப்படுகிறான். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, இந்த மாதத்தின் கடைசி நாளிலே ஆண்டவர் உங்களுக்கு அறிவுறுத்தி சொல்லுகிற ஒரு காரியம், திட மனதாயிருந்து கர்த்தருக்கு காத்திருங்கள். கர்த்தரை நோக்கி அமர்ந்திருந்து அவருக்கு காத்திருங்கள். நம்பிக்கையோட, விசுவாசத்தோட, ஜபத்தோட அவரிடத்துல காத்திருங்கள். கட்டாயம் உங்களுக்கு உரிய காரியத்தை உங்களுக்குரிய நேரத்தில் அவர் தந்தருளுவார். ஆனாலும் உங்களுக்கு இறங்கும்படி அவர் காத்திருக்கிறார். கர்த்தருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள் என்று சொல்லுகிற வேத வாக்கியத்தின்படி அவருக்கு காத்திருக்கிற நீங்கள் பாக்கியவான்கள், பாக்கியவதிகள். இந்த சிந்தனையோடு நாளை தினத்தில் நீங்கள் பிரவேசிக்க போகிற புதிய மாதத்தில் பிரவேசிப்பதற்கு ஆயத்தமாகுங்கள். காத்திருங்கள். நிச்சயமாய் உங்கள் காத்திருத்தலுக்குரிய பலனை தேவன் உங்களுக்கு கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். செபிப்போமா? அன்பு தகப்பனே, நல்ல காலை வேளையிலும் உமக்கு காத்திருக்கிற நல்ல அனுபவத்தை தேவன் எங்கள் யாவருக்கும் தந்தருளி வழி நடத்துவீராக. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு காலம் உண்டு என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். ஏற்ற காலத்திலே சகலத்தையும் தீவிரமாய் நடப்பிக்கிற தேவன் உம்முடைய கரத்திலே தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறேன். உமக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள் அல்லவா? உம்முடைய பிள்ளைகள் பாக்கியவானாக, பாக்கியவதியாக நாளை புதிய மாதத்திலே பிரவேசிக்க அவர்களுக்கு அனுக்கிரகம் பாராட்டுவீராக. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கர்த்தருக்கு காத்திருங்கள், நீங்கள் பாக்கியவான்கள். ஆமென்.